ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. பேசும் வார்த்தையானது பேனா முள்ளை விட கூர்மையானது. கவனத்தோடு பேசணும் என் பிள்ளை என்றுதான் சொல்ல வருகிறேன். அது எப்போது வேண்டுமானாலும் உன் மனதை சிதைக்கக்கூடும். தேவையற்ற கோபம் உன்னையே ஏமாற்றிவிடும். பொறுமையை மட்டும்தான் கடைபிடிக்கணும். எந்த நேரத்தில் அது மட்டும்தான் தேவை. உன் மனதில் உறுதியான தீர்மானம் இருந்தால் முடியாத காரியம் என்று முடியக்கூடியதாக கூட மாறிவிடும். மன உறுதியே இல்லாத போது முடியாத கூடிய முடியக்கூடிய காரியம் கூட முடியாத காரியமாக மாறிவிடும். பிரச்சனைக்கான தீர்வை அறியும் முன்பு பிரச்சனை எவ்வாறு ஏற்பட்டது என்று தெரிந்து கொள்வது அவசியம்தானே. பிரச்சனை எவ்வாறு இருக்கிற ஏற்படுகிறது என்று யோசி. யோசிக்காமல் எதையும் செய்யாதே. செயல்படாமல் யோசிக்காதே. என்ன நான் சொல்வது சரிதானே தங்கமே? இந்த இரண்டு விஷயத்தால் மட்டுமே பிரச்சனை ஏற்படுகிறது. எந்த செயலை செய்தாலும் நன்றாக பலமுறை யோசித்து செயல்படு. ஒன்றுக்கு இரண்டு முறை யோசி. உன்னிடமே கேட்டுக்கொள். செய்யலாமா வேண்டாமா என்று நீயே முடிவெடுத்துக்கொள். அடுத்தவர்களிடம் கேட்டால், நீ ஆலோசனை கேட்டாலோ முடிவை கேட்டாலோ மாற்றித்தான் சொல்வார்கள். வேதனை இல்லாத மனிதனும் கிடையாது, குறைகள் இல்லாத குடும்பமும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவர்கள் இன்று யாராவது இருக்கிறார்களா? அதுவும் இல்லை. எனவே நிதர்சனமானவற்றை தெரிஞ்சிக்கோ. கஷ்டங்களை பார்த்து பயப்படக்கூடாது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும் இல்லைன்னா உனக்கு என்னென்ன தோன்றும்? அடுத்த கட்டத்திற்கு நடக்கவே தோணாது. போராடத்தான் நினைப்பாயா? சிக்கலுக்கு வழிதான் பார்ப்பாயா? என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று யோசிக்கத்தான் செய்வாயா? தடை இருந்தால்தான் அதை தகர்த்து விட்டு எப்படி அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்று யோசிப்பாய். அப்பத்தான் தீர்வு கிடைக்கும். கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். நான் என்னுடைய பேச்சை மட்டும் முழுவதாக நீ கேட்டுவிட்டால் போதும், நம்பிக்கை ஊற்றெடுத்து பெருக்கெடுக்கும். என் பிள்ளையானது அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகன்று செல்வாய், வெற்றி காண்பாய். ஓம் சாய்ராம்.